இரத்த வெறி பிடித்த இளைஞர்கள் பகைக்கு பகை, பழிக்கு பழி, அடுத்தடுத்து கொலை செய்து அவர்களுடைய தலையை கொடூரமாக சிதைத்து அதை instagram இல் ஸ்டோரியாக போட்டு ஆனந்தமடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எங்கேயோ நடக்கல, தமிழ்நாட்டுல tirupur ல நடந்திருக்கு. ஒட்டுமொத்த உலகத்தையே அப்படியே அதிர வைக்கக்கூடிய கொடூரமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. யார் இதை செய்தார்கள், யார் இந்த agni brothers, என்ன இந்த கொடூர பின்னணி அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். tirupur மாவட்டம் palladam த்துக்கு பக்கத்துல இருக்கிற கரையாம்புதூர் அப்படிங்கிற இடத்துல கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஒருவரை சாலையில ஓட ஓட துரத்தி துரத்தி வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவருடைய தலையை கூர்மையான ஆயுதத்தால குத்தி குத்தி கொடூரமாக சிதைத்து அதற்கு பிறகு அந்த கொலையை புகைப்படமாக எடுத்து instagram ல பதிவிட்டு அதற்கு எதுகை மோனையில கவிதையாக எழுதி அதை போஸ்டும் செய்திருக்கிறார்கள். என்ன சம்பவம், யார் இப்படி கொலை செய்யறாங்க அப்படின்னு காவல்துறையினர் விசாரிக்கும் போது பல்வேறு கொடூரமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. sivagangai மாவட்டம் மானாமதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவரங்காடு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் அக்னிராஜ் அப்படிங்கிறவர். சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மைனர் மணி அப்படிங்கிறவருடைய கொலை வழக்குல ஒன்பதாவது குற்றவாளியா சேர்க்கிறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் ஐந்தாம் தேதி இவர் ஜாமீன்ல வெளியே வராரு. அன்னைக்கே மைனர் மணி அவருடைய ஆதரவாளர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யறாங்க. இந்த கொலைக்கு பழி வாங்குற விதமாக அக்னிராஜுடைய நண்பர்கள் agni brothers அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்க. அதே குரூப்பினுடைய பேர்ல வாட்ஸ்அப் குரூப்பும் சரி instagram குரூப்பும் ஆரம்பிக்கிறாங்க. instagram ல கொலாப் பண்ணி ஸ்டோரி போஸ்டும் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒவ்வொன்றுலயுமே பகைக்கு பகை, பழிக்கு பழி, அவங்கள கொலை செய்ய போறோம், கண்டிப்பா கொலை அப்படின்னு கொலை மிரட்டல் விடக்கூடிய வகையில தான் அந்த போஸ்டர், பிளெக்ஸ், பேனர் எல்லாமே இருந்திருக்கு. அதை தொடர்ந்து பிளான் பண்ணி பரமசிவம், ஆகாஷ், அழகு பாண்டி அப்படிங்கிற மூன்று பேரை அடுத்தடுத்து தலையை சிதைத்து கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் palladam த்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பேக்கரியில அடுத்து இவங்க கொலை செய்ய, அதாவது மைனர் மணியினுடைய வழக்குல இவங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு, தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்னு இவங்களுக்கு எதுவுமே ஆதாரபூர்வமா தெரியாது. வெறுமனே காதால கேட்ட தகவல்களின்படி, இவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தின்படி, முன்விரோதத்தின்படி இவங்களுக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு இவங்களா நினைச்சுக்கிட்டு வினோத் கண்ணன், பொன்னையா அப்படிங்கிற ரெண்டு பேரையும் அடுத்து கொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வினோத் கண்ணன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பேக்கரியில இருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வருது. கிட்டத்தட்ட வினோத் கண்ணன், பொன்னையா ரெண்டு பேருமே அன்னைக்கு அந்த பேக்கரியில தான் இருந்திருக்கிறாங்க. இந்த agni brothers கும்பல் அவர்களை கொலை செய்வதற்காக பட்ட பகல்ல கத்தி, அருவாள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை எடுத்துட்டு போறாங்க. இதுல இவங்களை பார்த்தோன்னே வண்டி எடுத்துட்டு ஓடுறவரு ரொம்ப பயந்து திடீர்னு இறங்கி தேசிய நெடுஞ்சாலையில ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த agni brothers கும்பல் இவரை காருல வேகமா துரத்திட்டு போய் ஓட ஓட கழுத்து அறுத்து, கையை அறுத்து, தலையை சிதைத்து வெட்டி கொடூரமாக கொலை செய்கிறார்கள். இவரை கொலை செய்ததுக்கு பிறகுதான் பழிக்கு பழி நாலு முடிஞ்சிருச்சு, அதாவது நான்கு முடிந்து விட்டது அப்படின்னு நாலாவது கொலை செய்ததற்கு பிறகு instagram ல ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறது தான் எல்லோரையும் பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இப்படி கொலை செய்து பழிக்கு பழி வாங்கி அதை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது எந்த அளவுக்கு சரி, அவர்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருந்தா இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பொதுமக்கள் ரொம்பவே பேரதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். காவல்துறையினர் இது தொடர்பாக தீவிர விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. அவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த பகுதியில இது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சினிமாவில மட்டுமே இந்த மாதிரியான பார்த்துவிட்டு கண்ணெதிரே இப்படி அடுத்தடுத்து கொடூரமாக கொலை செய்து அதை சமூக வலைதளங்களில் பதிவிடுவது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கேள்வியையும் எழுப்பியிருக்கு. சமீப காலமாகவே தமிழ்நாட்டுல கொலை சம்பவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நண்பருடைய கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக நண்பர்கள் செய்த இந்த கொடூர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு தகுந்த நடவடிக்கையை எடுக்கணும், உடனடியாக தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறது எல்லோருடைய கட்டாயமான கோரிக்கையாக மாறியிருக்கு.